விஜய் வீட்டுக்கு வராரு. காவேரி அப்படி முழிச்சிட்டே இருக்காங்க. ஏ காவேரி, இன்னும் நீ தூங்கவே இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க, இன்னும் நான் தூங்கவே இல்லை, நீங்கள் எப்போ வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, பாட்டியை மறுபடியும் நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனேன், அதனால தான் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் என்னங்க நடந்தது அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இல்லை, அவங்களுக்கு பிபி கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, அதனால் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தாங்க, மறுபடியும் அவங்களுக்கு பிபி அதிகமாகிடுச்சு, அதனால் நைட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வீட்டில் விட்டுட்டு இப்போ தான் நான் வரேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்படியாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க காவேரி. இங்கே பாரு காவேரி, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு தாத்தா பாட்டி கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். அவங்களோட அன்பில் நான் ரொம்ப சந்தோஷமாக வளர்ந்தேன் தெரியுமா? அந்த அன்பு என்னோட குழந்தைக்கும் கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் குழந்தைக்கு கிடைக்கும்னு எனக்கு தோணலை. ஏன்னா பாட்டியோட கண்டிஷன் ஒரு மாதிரி இருக்குது, அவங்க எவ்வளோ நாள் உயிரோட இருப்பாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே காவேரி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் காவேரி, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாட்டிக்கு 70 வயசுக்கு மேலே ஆகுது, இது வரைக்கும் அவங்க ஆரோக்கியமாக இருந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அழறாரு. சரி காவேரி, மணி 2 ஆகுது, நீ இவ்வளோ நேரம் முழிச்சிட்டு இருக்காத, நீ தூங்குவா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் தூங்க வைக்கிறாரு. கூடவே அவரு அப்படியே வந்து தட்டி அப்படி படுக்க வைக்கிறாரு. அடுத்த நாள் காலையில் எழுந்துக்கிறாங்க. விஜய் வந்து நான் போயிட்டு வந்துடுறேன், பாட்டி போய் நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நாங்களும் உங்கள் கூட வரேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏ காவேரி, என்ன சொல்லிட்டு இருக்க நீ? நீலாம் அங்கே வர வேண்டாம், அது ரொம்ப தூரம், நீ ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், தயவு செய்து புரிஞ்சுக்கங்க, நான் கண்டிப்பாக உங்கள் கூட வருவேன், பாட்டியை நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாங்க. சரி வாங்க பாஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. போனோடனே தாத்தா இருக்கார். தாத்தா இருந்தோடனே அங்கே வந்து விஜய் வந்தோடனே கேட்குறாரு, பாட்டி எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை பாட்டி வந்து நீ இல்லைன்னு தெரிஞ்ச உடனே நைட்டு ரொம்ப ஒரு மாதிரி இருந்தாங்க, ரொம்ப அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க நீ போயிட்டேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அப்படியா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. அதுக்குள்ளே அவங்க சித்தி வராங்க. வந்த உடனே கேட்குறாரு, பாட்டி எப்படி இருக்காங்க? அவங்க டேப்லெட் போடுறாங்க, போட்டுட்டு அது வந்து ஹெவி டோசேஜ் போல், ஆனால் அவங்க தூங்கவே இல்லை, அப்படியே முழிச்சிட்டே இருக்காங்க. அதனால் அவங்க ஒரு மாதிரி பேசுகிறாங்க. கனவுல யாரோ வந்தாங்க, ஒரு மாதிரி பேசுகிறாங்க, பார்க்கவே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. நீ வா விஜய் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. போனோடனே அப்படியே பாட்டி உட்காந்துட்டு இருக்காங்க. வா காவேரி நீயே வா அப்படின்னு தாத்தா கூட்டிகிட்டு போகிறாரு. போனோடனே பாட்டியோட கையை பிடிச்சிட்டு பேசுகிறாரு. எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. யார் நீ அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அதை கேட்டோடனே விஜய் அப்படியே ஷாக் ஆகுறாரு. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. மறுபடியும் என்ன யாருன்னு தெரியுதா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. நீ யார் எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. நான் தான் உங்கள் பேரன் விஜய். ஓ என் பேரனா? ஏ விஜய் நீ வந்துட்டியா வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சிக்கிறாங்க. உனக்கு கூட தெரியுமா, என் கனவுல உங்கள் அம்மா வந்தாங்க, சாமி வந்தது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, உங்களுக்கு சரியாயிடும் சரியா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே காவேரியை பார்க்குறாங்க. யார் இவங்க, யார் யார் அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இவங்க தான் என்னோட ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே காவேரி அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாரு காவேரி, பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அதனால அவங்க அப்படி பேசிகிட்டு இருக்காங்க, நீ இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க, எனக்கு தெரியுது இப்போ இருக்க சூழ்நிலை எப்படின்னு எனக்கு தெரியுது, அதனால நான் இதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க.
நான் தான் பாட்டி, நான் தான் உங்களோட பேரனோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் நீயா காவேரியா? ஓ என் பேரனை என்கிட்ட இருந்து பிரிச்சியே நீ தான் அதுவா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கு அப்படியே பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே காவேரி அப்படியே கையை பிடிச்சி அப்படியே தள்ளி விடுறாங்க. இங்கே பாரு, என் பேரன் எனக்கு மட்டும்தான், என் பேரனை உனக்கு நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். என் பேரனை எதுக்கு என்கிட்ட இருந்து பிரிச்ச? என் பேரன் மேலே எனக்கு எவ்வளோ பாசம் தெரியுமா? எதுக்கு நீ அவனை என்கிட்ட இருந்து பிரிச்ச? உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லை, வெளியே போ அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல காவேரிக்கு. அப்படியே பார்க்குறாங்க.